கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் ஆதியாகமம் 39 அதிகாரங்கள் பார்த்துக்கிறோம். இன்றைய தினத்தில் 40 அதிகாரம் பார்ப்போம். ஏன்னா கர்த்தர் யோசேப்பு கூட இருக்கிறார் என்று சொல்லி அந்த பார்வோனுடைய இப்போ யோசேப்பு என்ன செய்றாங்க, சிறைச்சாலையில் போட்டிருக்கு. அங்கே சிறைச்சாலை தலைவனும் என்ன செய்றான், யோசேப்புக்கு அவருடைய கண்களில் தயவு கிடைக்க கிருபை செய்ததுனால இப்போ யோசேப்பு என்ன செய்றான்னா அந்த சிறைச்சாலைக்கு என்ன செய்றான், ஒரு காவல்காரனாக என்ன செய்றான் இருக்கிறான். அந்த சிறைச்சாலை தலைவர் எல்லாவற்றையும் என்ன செய்றான், இவன் கையில் ஒப்பு கொடுத்துட்டான். எப்படின்னா நம்ம பார்வோன் எப்படி எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்பு வைத்திருந்தாரோ அதே போல் என்ன செய்கிறான் அப்படின்னா இப்போ இவனை என்ன செஞ்சுருக்கான், எல்லா காரியங்களையும் என்ன செஞ்சுட்டான். சிறைச்சாலை தலைக்காரனும் ஒரு கைதிலான்னு சொல்லி நினைக்கல. ஏன்னா இவன் தப்பு பண்ணலைல்ல, தப்பு பண்ணாதனால அவன் செஞ்சான். அதனால என்ன செஞ்சான்னா கர்த்தர் அவனோடு இருந்ததுனால அவன் கண்களை தய கிடைக்க செஞ்சு அந்த இடத்துக்கு அவன் என்ன செஞ்சுட்டான், ஒரு தலைவனாக என்ன செஞ்சான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கான்னு நம்ம பார்த்தோம். அதனால அந்த தலைவன் யோசேப்பு என்ன சொல்றானோ அதை கேட்டு அவன் அப்படி நடந்துக்கிட்டானே தவிர யோசேப்புக்கு கையில் அவ்வளோ பொறுப்பும் ஒப்படுத்துட்டான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ 40 அதிகாரம், 40 அதிகாரத்தில் என்ன அப்படின்னா இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு இப்போ எகிப்து ராஜா எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியுமாகிய ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அவனுக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க பார்வோன் அரண்மனையில். எப்படி யோசேப்புங்க அரண்மனை தலைவனாக இருந்து எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு இருந்தானோ அதே போல் யோசேப்பு அந்த இடத்துல இருக்கும்போது பார்வோன் என்ன செய்றான், அவனுக்கு எல்லாத்துலேயும் அதிகாரியாக வச்சுருந்தாங்க. அதே போல் இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, யோசேப்புக்கு பானை பாத்திரம்னா சாப்பாடு, ஜூஸு கீஸு எல்லாமே என்ன செய்றது கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து பானை பாத்திரன் கையில். அதே போல் பாக்கி ரெண்டு பேரும் அங்கே என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ராஜாவுக்கு முன்பாக குற்றம் செஞ்சுட்டாங்க. குற்றம் செஞ்சதுனால இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இப்போ யோசேப்பு எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கானோ அதே சிறைச்சாலையில் இப்போ என்ன செய்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் ராஜா இப்போ என்ன செஞ்சுட்டாரு, அவங்க மேலே கடுங்கோபம் கொண்டு அவனையும் சிறைச்சாலை கொண்டு தள்ளியாச்சு. அது வந்து என்னென்னா தலையாரிகள் அதிபதியுமாகிய வீடு, அதுதான் அவங்களுக்கு என்னது சிறைச்சாலையாக இருக்குது. அந்த சிறைச்சாலையில் என்ன செஞ்சாங்க, இப்போ இவங்க ரெண்டுத்தையும் காவல் பண்ணி வச்சாச்சு. இப்போ தலைபதி அதிபதி அவர்கள் என்ன செய்ய விசாரிக்க முடியும், யோசேப்பின் கையில் தான் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒப்பு வச்சிருக்கிறாங்க. அதனால் இப்போ யோசேப்பு என்ன செய்யறான், அவங்கள விசாரித்து வரான். ஏன்னா யோசேப்புக்கு இவங்க ரெண்டு பேரும் தெரியும், ஏன்னா அவர் அங்கே இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். அதனால என்ன செய்யறான்னா யோசேப்பு என்ன செய்யறான், வருஷத்தில் அந்த சிறைச்சாலை தலைவனை இவன் கையில் ஒப்பு கொடுத்துருக்குறாள். அதனால என்ன செய்யறான், எல்லாத்தையும் இவங்களை ஒப்பு வச்சுட்டு இருக்கிறான். அப்போ இவங்களை விசாரித்து வைத்து கொண்டிருக்கிறான். அப்போ மூன்று பேருமே என்ன செய்கிறாங்க, அநேக நாள் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரனும் அந்த சுயம்பாகியுமாகி என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரே ராத்திரியில் ஒரே ராத்திரியில் வேறு வேறு பொருள் கொண்ட சொப்பனம் காண்றாங்க. ஒரே ராத்திரியில் ரெண்டு பேரும் வேறு வேறு பொருள் கொண்ட சொப்பனம் காண்றாங்க. கண்ட உடனே இப்போ என்ன செய்கிறாங்க, காலையுமே கண்டிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் யோசேப்பு என்ன செய்கிறாங்க, சிறைச்சாலையிலையும் இருக்கிறான், ரெண்டாவது அவங்கள காவல் காத்துட்டு இருக்கிறான். அப்படிங்கிறனால யோசேப்பு என்ன செய்தான், காலையுமே என்ன செய்கிறான், அவர்களை பார்க்குறான். அவர்களை பார்க்கும்போது அவர்கள் ரெண்டு பேரும் கலங்கி போயிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இப்படி சொப்பனம் கண்டிருக்கிறோமே, சொப்பனத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, கலங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ கலங்கி கொண்டிருக்கிற உடனே யோசேப்பு கேட்குறான், நான் டெய்லி உங்களை பார்க்கும்போது நீங்கள் நன்றாக இருப்பீங்கள, இன்றைக்கி உங்கள் முகம் என்ன செய்யுது, ரெண்டு ரெண்டு முகமும் துக்க முகமாக இருக்கிறத, அதனால் என்ன அப்படின்னு சொல்லி அந்த பார்வோனுடைய பிரதானி என்ன செய்கிறாப்புல கேட்குறாப்புல. பார்வோனுடைய பிரதானி நாங்கள் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் உங்கள் முகம் நீ ஏன் துக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், சொப்பனம் கண்டோம், எங்களுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறது யாருமே இல்லை, அதனால் என்ன செய்கிறோம், நாங்கள் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுது இல்லைங்கிறனால நாங்களுக்கு என்ன எதுக்குனால இப்படி கண்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன ரெண்டு பேரும் கலங்கி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொன்ன உடனே யோசேப்பு அதுக்கு சொல்கிறான், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறது தேவனுக்குரியது அல்லவா, அவங்ககிட்ட ஏன்ட்ட நீங்கள் அந்த சொப்பனத்தை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதன் அர்த்தத்தை என்ன செய்தேன் நான் கத்துட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்கிறான். இப்படி சொன்ன உடனே இப்போ முதலாவது பானபாத்திரக்காரன் தலைவன், அவன் வந்து பானபாத்திரக்காரனுக்கு தலைவன். அவன் வந்து என்ன செய்கிறான்னா, இப்போ யோசேப்புட்ட என்ன செய்கிறான்னு சொல்கிறான், நான் வந்து என்ன செய்கிறேன், ஒரு சொப்பனத்தில் ஒரு திராட்சை செடி வந்து எனக்கு முன்பாக என்னது இருந்துச்சு, திராட்சை செடி இருக்க கண்டேன். அந்த திராட்சை செடியில் 3 கொடிகள் இருந்துச்சு. அந்த கொடிகள் நன்றாக துளிர்க்கிறதா இருந்துச்சு, அதில் பூக்களும் மலர்ந்துருந்துச்சு, அதன் குலைகள் பழுத்த பழங்களாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஒரு திராட்சை செடியில் 3 கொடிகள், 3 கொடிகள் துளிர்க்கிறதா இருக்குது, அதில் பூக்கள் மலர்ந்துருக்கு, அதில் பழுத்த குலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இப்போ பார்வோனுடைய பாத்திரம் சொல்தான், பார்வோனுடைய பாத்திரம் என்ன செய்யுது, என் கையில் இருக்குது, நான் அந்த பழங்களை என்ன செய்தேன் பறிக்கிறேன். அந்த பழங்கள் பழுத்திருந்துச்சு சொன்னாலும் அந்த பழத்தை நான் என்ன செய்கிறேன், அந்த பானை பாத்திரம் பார்வோனுடைய பாத்திரத்தில் என்ன செய்கிறேன், நான் அதை பிழிஞ்சு எடுக்கிறேன். எடுத்து நான் அதை என்ன செய்கிறேன், அந்த பாத்திரத்தை நான் பார்வோனுடைய கையில் என்ன செய்தேன், நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொப்பனத்தை சொல்கிறான். சொப்பனத்தை சொன்னோன்னா இப்போ யோசேப்பு கருத்து சொல்கிறாப்புல, 3 கொடிகள், 3 கொடி, ஒரு செடியில் 3 கொடி இருக்குனால இந்த 3 கொடிகள் ஒரு செடினா யார், இவன் தான் ஒரு செடி. கொடிகள் யார், 3 கொடிகள், 3 நாள். அந்த 3 நாளைக்குள்ளே பார்வோன் என்ன செய்வான், உன்னுடைய தலையை உயர்த்துவான். உயர்த்தி உன்னை மறுபடியும் என்ன செய்வான், உன் நிலையில நிறுத்துவார். அந்த பார்வோனுக்கு அந்த பானை பாத்திரத்துக்கு தலைவனா உன்னை திரும்ப என்ன செய்வார், மறுபடியும் உன்னை வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
முந்தி நீ எப்படி அவருக்கு பானம் அவருக்கு கொடுத்து வந்தியோ அதன்படி நீ என்ன செய்வ இப்பவுமே என்ன செய்வா, அந்த அவர் கையில் என்ன செய்வா, பானத்தை கொடுப்பாங்கிறான். இவன் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குற வேலை. அதான் நீ முந்தி எப்படி பானம் கொடுத்து வந்தியோ அதே மாதிரி நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதுதான் அந்த அர்த்தம் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு அவன் சொல்கிறான், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னையும் என்ன செஞ்சுக்கோ நினச்சிக்கோ, என்மேல் நீ தயவு வைத்து என் காரியத்தை நீ பார்வோனுக்கு என்ன செய்ய அறிவி அப்படின்னு சொல்கிறான். அறிவித்து இந்த இடத்துல இருந்து என்னை விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னா 3 நாளைக்கு தான் சொல்லியிருக்கான். அப்போ 3 நாளைக்குள்ளே நிச்சயம் பார்வோன் அரண்மனைக்கு போகிறான். அப்போ பார்வோன் அரண்மனைக்கு போன பிறகு இப்போ யோசேப்பு இங்கே இருக்கான், அவன் அங்கே சிறைச்சாலையில் இருக்கான், அவன் அங்கே பார்வோன் அரண்மனைக்கு போகிறான். அப்போ பார்வோன்ட்டு வந்து அவர் வந்து என்ன செய்றார், போத்திபார் மனைவி பொய் சொல்லி தான் அங்கே அனுப்பிட்டா. அப்போ இப்போ இப்படிலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் இது உண்மையை சொன்னான்னா அவர் உடனே விடுவிப்பார்ல, அதனால சொல்லி இப்படி நான் பார்வோன்ட்ட போய் என்னை வந்து என்ன செய்ய இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உனக்கு தயவு கிடைக்கும் போது நீ அங்கே போகும்போது நிச்சயமாக என்ன செய்ய பார்வோன் எனக்கு அறிவிச்சு என்னையும் நீ விடுதலையாக்க பாரு. நான் வந்து ஒரு எபிரேயர் தேசத்தில் உள்ளவன், எபிரேயர் தேசத்துலேருந்து நான் என்ன செஞ்சேன், நான் களவாக அங்கே கொண்டு வரப்பட்டேன். என்ன இந்த காவல் என்ன வந்து இருக்கிறாங்க காவல் கிடங்குலேருந்து வைக்க முடிக்கும், நான் இவ்விடத்துல ஒன்றும் நான் செய்யலைங்கிறான். அங்கேயும் வீட்டிலையும் நான் ஒன்றும் செய்யலை, என்னைய கொண்டு களவாக கொண்டு அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ இங்கேயும் என்ன செய்கிறாங்க, நான் ஒன்றுமே செய்யலை, என்னை இந்த இடத்துல கொண்டு அனுப்பிட்டாங்க. அதனால் நான் என்ன செய்ய, எனக்கு எப்படியாவது நீ அங்கே அரண்மனை போகும்போது என்னையும் பார்வோன்ட்டு சொல்லி என்னை விடுவிக்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடுத்தபடியாக என்ன சொல்கிறான், இப்போ இன்னொருத்தன் கனவு இருக்கான்ல, சோயம்பாகி சொல்கிறான், நானும் ஒரு கனவு கண்டேன்ல அவன் சொல்கிறான், நான் கனவு கண்டேன்ல அந்த அர்த்தத்துக்கு எனக்கு அர்த்தம் வேணும் அப்படின்னு சொல்லி சோயம்பாகி தலைவன் என்ன செய்றான், யோசேப்பிட்ட சொல்கிறான். சொன்ன உடனே இப்போ யோசேப்பு சொல்கிறாரு, உன் கனவு சொல்லு அப்படிங்கிறாப்புல. அவன் சொல்கிறான், நானும் ஒரு சொப்பனத்தில் 3 வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேங்கிறான். அவன் வந்து ஒரு கொடியில் 3 கொடி இருந்துச்சுங்கிறான், ஒரு செடியில் 3 கொடிங்கிறான். இப்போ இவன் என்ன சொல்கிறான், 3 வெள்ளை கூடை வந்து என்ன செய்யுது என் தலையின் மேலே இருக்க கண்டேன். மேற்கூடையில் பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட சகலவித பலகாரங்கள் என்ன செய்யுது கொஞ்சம் கொஞ்சம் எழுதி அந்த என் தலையில் என்ன செய்யுது அந்த கூடையில் இருக்குது. ஆனால் அந்த இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து என்ன செய்றா, தலைமையில் இருந்த கூடையில் இருந்ததை பறவைகள் வந்து அதை என்ன செஞ்சுட்டு பட்சித்து போட்டுதுங்கிறான். அப்போ இவன் என்ன செய்றான், இவன் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறான், பலகாரங்கள் செஞ்சு கொடுக்குறவனா இருக்கான். அவன் வந்து பானை பாத்திரங்கள், அவன் வந்து பானங்கள் குடிக்கிற ஆகாரங்களை குடிக்கிறவனா இருந்திருக்கிறாங்க. அதான் ரெண்டு இடத்துல என்ன செஞ்சுருக்காங்க, சண்டை போட்டுருந்துருக்காங்க. அதனால் கோவப்பட்டு என்ன சிறைச்சாலை கொண்டு பார்வோன் தள்ளிட்டார். இப்போ என்ன செய்யறேன்னா அந்த யோசேப்பு சொல்கிறான், நீ கண்ட அர்த்தம் என்னென்னா 3 கூடைன்னா 3 நாள், இன்னும் 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை என்ன செய்வார், உயர்த்தி வைப்பார். உயர்த்தினா அவனை சிறைச்சாலேருந்து விடுவிச்சு அங்கே கொண்டு என்ன செய்வார், வைப்பார். அந்த சமயத்தில் நீ என்ன செய்வானா, உன்னை தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் என்ன செஞ்சிருவார், தூக்கி போட்டுருவாருங்கிறார். மறுபடியும் தூக்கி போட்டுருவாருன்னா உன்னை தூக்கில் தூக்கி போட்டுருவார் அப்படின்னு சொல்கிறார். அப்பொழுது பறவைகள் வந்து என்ன செய்யும், உன் மாம்சத்தை என்ன செய்யும், தின்னும். இதுதான் அது அர்த்தங்கிறான். ஸோ நல்லா பறவை கூட தலையில் இருந்துச்சு, அதில் பறவைகள் வந்து பலகாரத்தை திருண்டு போச்சுனால அதான் சொல்கிறான், பறவைகள் வந்து என்ன செய்யும், உன் மாம்சத்தை தின்னும், இதுதான் அதன் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறான்.
சொன்னோன்னே இப்போ அதன்படியாக பார்வோனுடைய சொன்ன அர்த்தத்தின்படி இப்போ மூன்றாம் நாளில் பார்வோனுக்கு ஜென்ம நாள். ஜென்ம நாள் என்னது? பிறந்த நாள் வருது. பார்வோனுக்கு பிறந்த நாள் வருது. அப்போ அவன் என்ன செய்றான்? தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் என்ன செய்றாரு? விருந்து பண்ணுறாரு. விருந்து பண்ணும்போது என்ன செய்கிறாங்க? சில சிலருக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாரு? பார்வோன் அழைச்சிட்டாரு. அவங்க சொன்ன அர்த்தத்தின்படி, ஜோசப் சொன்ன அர்த்தத்தின்படி ரெண்டு பேருமே என்ன செஞ்சுட்டாங்க? பார்வோனோட பிறந்த நாளுக்கு இவங்க ரெண்டுத்தையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? எல்லாருக்கும் விருந்து பண்ணும்போது விருந்து பண்ணுறாங்க. அப்போ அவரவர் இவங்க என்னென்ன உத்தியோகத்தில் இருந்தாங்களோ அந்த உத்தியோகத்தில் இவனை வச்சாச்சு. ஏன்னா சிவம்பாய்க என்ன செய்கிற பலகாரங்கள் செய்கிறதெல்லாம் வச்சாச்சு. பானை பாத்திரக்காரன்னா பானை கொடுக்குற ஸ்தானத்தில் கொண்டு வச்சாச்சு இந்த பிறந்த நாளைக்கு. அப்போ சிறைச்சாலேருந்து கொண்டு வச்சிருக்குது. இந்த சமயத்தில் பானை பாத்திரக்காரன் மறுபடியும் யோசேப்பு சொன்னபடி என்ன செய்கிறான்? பானங்களை பிழிஞ்சு கொண்டு அவனுக்கு கொண்டு கொடுக்குறான். அதே போல் அந்த சிவம்பை தலைவன் என்ன செய்கிறான்? கொடுக்குறான். ஆனால் இவனை என்ன செய்கிறான்? இவன் குற்றம் கண்டுபிடிச்சோன்னு சொல்லி கண்டுபிடிச்சி இவனை இந்த வீட்டில் தான் குற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி என்ன செஞ்சுட்டாச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தானே குற்றம் கண்டுபிடிச்சி தானே அனுப்புனாங்க. அப்போ அவன்கிட்ட குற்றம் இல்லை, இவன்கிட்ட தான் குற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி என்ன செஞ்சுட்டாங்க? இப்போ அந்த அர்த்தத்தை கண்ட சொப்பனத்தின் அர்த்தத்தின்படி என்ன செஞ்சாச்சு? இவனத்துக்கு தூக்கு மரத்தில் என்ன செஞ்சாச்சு? போட வச்சாச்சு. இப்போ அவன் என்ன செஞ்சான்? செத்து போயிட்டான். அப்போ இப்போ பானை பாத்திரங்காரன் மட்டும் தானே இருக்கிறான். அப்போ பானை பாத்திரங்காரன்னு சொன்னால் அவன் வந்து என்ன செய்கிறான்? யோசேப்பு சொன்ன அர்த்தத்தின்படி என்ன செய்யுது? அப்படியே நடந்துருச்சு. சம்பவம் அப்படியே நடந்துருச்சு. ஆனால் என்ன செஞ்சுட்டான்னா பானை பாத்திரக்காரன் அந்த யோசேப்பு என்ன செய்யலாம் நினையாமல் அவனை மறந்துட்டான். தனக்கு மேலான இடம் கிடச்சிருச்சு. ஆனால் என்ன செஞ்சான்? தனக்கு சொப்பனத்தின்படி நடந்திருக்கு அந்த அர்த்தத்தை சொல்லி அவனை விடுவிக்கணுங்கிறது அவனுக்கு இல்லாத அப்படியே என்ன செஞ்சுட்டான்? அப்படியே மறந்துட்டான். மறந்துட்டு இப்போ வந்து இவங்க சிறைச்சாலேருந்து விடுவிக்கப்பட்டு அந்த ஸ்தானத்துக்கு போய் இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்வோன் என்ன செய்றான்? ஒரு சொப்பனம் காண்றான். இது வந்து 41வது அதிகாரம். பார்வோன் என்ன செய்றான்? ஒரு சொப்பனம் காண்றான். அந்த சொப்பனத்து அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு நதி இருக்குது. அந்த நதி அண்டையில் என்ன செய்கிறான்? பார்வோன் என்ன செய்கிறார்? நின்று கொண்டிருக்கிறாரு. அப்போ நின்று கொண்டிருக்கும்போது அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் என்ன செய்யுதுன்னா நதியிலேருந்து ஏறி வருது. பார்வோன் நதியண்ட கரையில் நிற்கிறாரு. அழகும் புஷ்டியுமான 7 பசுக்கள் அந்த நதியிலேருந்து என்ன செய்யுது? ஏறி மேலே வந்து புல் மேயுது. அப்போ அடுத்தபடியாக என்னதுன்னா, அவைகளுக்கு பின்பு அவலட்சணமும் கேவலமான வேறு 7 பசுக்கள் அதே போல் நதியிலேருந்து ஏறி வருது. அது நதி ஓரத்தில் மற்ற பசுக்கள் அண்டையில் நினச்சி தான் நிற்கிதான். இப்போ அழகும் புஷ்டியும் உள்ளதும் நதியிலேருந்து தான் மேலே எறும்பி வருது. அது வந்து என்ன புல் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த அவலட்சமும் அது வந்து அழகு புஷ்டி, இது வந்து அவலட்சம். அவலட்சம் கேவலம் இதுவும் என்ன செய்யுது? நதியிலேருந்து தான் ஏறி வருது. ஆனால் இது நதி ஓரத்தில் அந்த கொழுமையான பசு இருக்குல்ல, அது பக்கத்தில் என்ன செய்யுது? நிற்கிது. அது மாத்திரமில்லை, இந்த அவலட்சம் கேவலமான பசுக்கள் என்ன அந்த அழகும் புஷ்டியுமான 7 பசுக்களை என்ன பட்சித்து போட்டுச்சான், தின்னு போட்டுட்டான். இப்படி பார்வோன் கண்டு விழித்து கொண்டான். ஏன்னா அது வந்து நல்லா செழிப்பாக இருக்குது, புல் மேயுது. இது அவலட்சணமாக இருக்கிறது. இது புல் மேய வேண்டியதானே, புல் மேயாத பிடிக்க இருந்திருக்கு. அந்த 7 நல்ல பசுக்களையும் சாப்பிட்டுட்டு அதை இதை பார்வோன் கண்டு என்ன செஞ்சிட்டாரு, மிளித்து கொண்டார். அது மாத்திரமல்ல, அடுத்தபடியும் என்ன செய்றாரு, படுத்து தூங்குறாரு. அந்த நித்திரை, ஏன்னா நித்திரை தான் தெரிஞ்சிச்சு, நித்திரையில செய்றாரு, சொப்பனம் கண்டுபிடிச்சிட்டா. அதனால திரும்ப என்ன செய்றாரு, திரும்ப படுத்து தூங்கிட்டாரு. திரும்ப மறுபடியும் என்ன செய்றாரு, ரெண்டாவது விஷயம் ஒரு சொப்பனம் காண்றாரு. அந்த சொப்பனம் என்னது, நல்ல செழுமையான 7 கதிர்கள் ஒரே தாளேந்து ஓங்கி. செழுமையான 7 கதிர்கள்னா இப்போ நெற்பயிர் பார்த்துருப்பீங்களா, நெல் என்ன செய்வாங்க, நட்டிருப்பாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு இதில் நட்டிருக்கும் போது அதுலேருந்து என்ன செய்யும், ஒரு செடியாக இருக்கும், அதுலேருந்து என்ன செய்யும், 7 கிளைகள் என்ன செய்யும், பிரிஞ்சு வந்திருக்கும். அதே போல் அந்த நல்ல செழுமையான 7 கதிர்கள் அந்த ஒரே தாள்லேருந்து என்ன தான் ஓங்கி வளர்ந்து வந்துச்சாம். அடுத்தால சாவியானதும் கீழ் காற்றில் தீஞ்சு போயிட்டான். சாவியாக இருக்குது, கீழே தீஞ்சு போயிருக்கு. அப்படி 7 கதிர்கள் முளைச்சிட்டான். ஏன்னா இது வந்து என்னது, சரியாக தண்ணி இல்லாதபடிக்கு அந்த உரம் போடாதபடிக்கு இருந்தால் அதை கரைஞ்சிட்டு போகணும்னு சொல்லுவாங்களா, அதே போல் என்ன அந்த கீழ் காற்றில் இது என்ன தீஞ்சு போய் இருக்குது. இந்த செடி என்ன அதுக்கப்புறம் என்ன முளைச்சி வந்திருக்குது. அப்போ இந்த சாவியான இந்த கதிர்கள் 7 இருக்குல்ல, இந்த கதிர் என்ன இந்த ஒரே தாளில் வளர்ந்த 7 கிளைகள் விட்டு இருக்குல்ல, அந்த நல்ல கிளைகள் என்ன செஞ்சு நல்ல செழுமையும் கொழுமையுமா நிறைமணியுமா இருக்குல்ல, அந்த 7 கதிர்களை என்ன செஞ்சுதான் இந்த சாவியான கதிர்கள் என்ன செய்யுது, அதை விழுங்கி போட்டுட்டான். விழுங்கி போட்டுட்டு இப்போ என்னது பார்வோன் என்னது விழித்து கொண்டு இது என்னது சொப்பனம் அப்படின்னு சொல்லி என்ன தான் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ ஒரே நாளில் ரெண்டு சொப்பனம் என்ன செய்றாங்க கண்டிருக்கிறாப்புல. இப்போ பார்வோன் என்ன செய்றா, இப்போ காலையுமே பார்வோனுடைய மனம் என்ன செய்யுது, கலக்கம் கொண்டிருக்கு. இப்படி ஒரு சொப்பனம் கண்டிருக்கும் இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காலையிலே என்ன செய்யுது, விழித்த உடனே அவனுக்கு வந்து மனம் வந்து ரொம்ப கலங்கி கொண்டு போய் இருக்குது. அந்த நேரத்தில் உடனே என்ன செய்றான்னா, எகிப்து தேசத்தில் என்ன பார்வோன் வந்து இருக்கிற எகிப்துனா எகிப்து தேசத்தில் சகல மந்திரவாதிகளையும் சாஸ்திரிகளையும் என்ன செய்கிறான், கூப்பிட்றான். கூப்பிட்டு அவங்கள அழைச்சி என்ன செய்றான், அவங்ககிட்ட இந்த சொப்பனத்தை சொல்கிறான். நான் இப்படி சொப்பனம் கண்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், அதுக்கு அர்த்தத்தை எனக்கு யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த சாஸ்திரிகளும் அந்த மந்திரவாதிகள் மூலமாகவும் பார்வோன் கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல அவங்களால தெரியலை, சொல்ல தெரியலை. அப்படி சொல்ல வந்து தானே இப்போ பார்வோன் என்ன செய்கிறான்னா கலங்கி போய் இருக்கிறான். இந்த சூழ்நிலை இப்போந்தான் அந்த பானை பாத்திரங்களும் சுய நினைவு வருது. என்ன, நம்ம அங்கே இருக்கும்போது நமக்கு யோசேப்பு அர்த்தம் சொன்னான்ல, அப்போ யோசேப்பிட்ட கூப்பிட்டு சொன்னால் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பானை பாத்திரக்காரன் என்ன செய்றான், கலங்கி இருக்க பார்வோனை பார்த்துட்டு சொல்கிறான், இப்படி நான் வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து என்ன செய்கிறேன்னா, அந்த நமக்கு முன்பாக குற்றம் செஞ்சேன்னு சொல்லிட்டு என்னை கொண்டு என்ன செஞ்சீங்க, என் மேலே கோபம் கொண்டு என்னை இந்த தலைவன் வீட்டில் என்ன அதிபதியின் வீடாகிய சிறைச்சாலையில் நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருந்தீங்களா? அப்போ அங்கே வச்சிருக்க சமயத்தில் யோசேப்பு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், எபிரேயன் ஒருத்தர் என்ன செய்கிறான், அந்த தலையாரிகளுக்கு அதிபதியின் வேலைக்காரனாகிய தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாக தான் இப்போ அவன் இருக்கிறான் சர்ச்சில். அதனால் அந்த எபிரேய பிள்ளையாண்டா நினச்சி தான் ஒருவன் அங்கேருந்து என்ன செய்றான், எங்களோட இருந்தான். அவன் வந்து நானும் சோயம்பாய்க்கு என்ன செஞ்சோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாளில் ஒரே வேறு வேறு பொருள் கண்டு அர்த்தம் கண்ட சொப்பனங்களை கண்டோம். அப்போ அந்த அர்த்தத்தை சொப்பனத்தை நாங்களும் கலங்கி போய் இருந்தோம். எங்களுக்கு அர்த்தம் சொல்ல யாரும் இல்லைன்னு சொல்லி இந்த சமயத்தில் அங்கே என்ன செஞ்சோம், யோசேப்பு என்னது பார்த்து இங்கே ஏன் அப்படி கலங்கி இருக்கேன்னு கேட்டான். அப்போ கேட்கும்போது நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த சொப்பனத்தை சொன்னோம். சொப்பனம் சொன்னபோது அதுக்கு என்ன செய்றான் வந்து அந்த எபிரேய பிளாண்டன் வந்து அர்த்தம் சொன்னான். அவன் சொன்ன அர்த்தத்தின்படி என்ன செய்து எங்களுக்கு இப்போ நடந்துருச்சு. சொன்ன அர்த்தத்தின்படி நீ பார்வோன்ட்டு மூன்றாம் நாள் சரி அதே ஸ்தானத்தில் இருப்பான்னு சொன்னார். அதே ஸ்தானத்தில் நான் வந்துட்டேன். சிவம்பேலன் சரி மறுபடியும் அந்த ஒன்று தூக்கி போடுவாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் அவர் என்ன செய்றான், செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் அந்த இதெல்லாம் இப்போ பார்வோன்ட்டு சொல்கிறான். பார்வோன்ட்டு சொன்னோன்னே இப்போ பார்வோன் என்ன செய்கிறான், நேராக என்ன செய்ய யோசிப்பை அவ கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், யோசேப்பை பார்வோன் முன்பாக வர சொல்லி என்ன செய்கிறாங்க, கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோடனே இப்போ ராஜா கூப்பிட்டோடனே இப்போ இவன் என்ன செய்கிறான், சந்தோஷமாக என்ன செய்கிறான், ராஜா கூப்பிட்டுட்டார் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக என்ன செய்கிறான், வாரான். அப்போ அந்த சமயத்தில் என்ன செய்கிறான், அவனை காவல் கிடங்குலேருந்து கொண்டு போகிறாங்க. அவனை வந்து குளிக்க வச்சு நல்ல வேறு ட்ரெஸ்ஸும் போட்டு அவனை நல்லா சரசேதனமாக சவரங்கள்லாம் பண்ணி முடி வெட்டி ஷேவிங்லாம் பண்ணி எடுத்து என்ன செய்கிறாங்க, நல்லா வேறு வஸ்திரம் தரித்து பார்வோன் எடுத்துகிட்டு வந்து விட்டுறாங்க. ராஜா முன்னால் போனால் நீட்டாக போகணும்ல, அதனால் என்ன செய்கிறாங்க, முடியெல்லாம் வெட்டி எடுத்து நல்ல வஸ்திரம் போட்டுட்டு இப்போ பார்வோன் முன்பாக கொண்டு கொண்டு சொல்லி விட்டாச்சு. கொண்டு விட்டோன்னே இப்போ பார்வோன் யோசேப்பை நோக்கி சொல்கிறார். பார்வோன் யோசேப்பை நோக்கி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அது அர்த்தத்தை சொல்ல எகிப்து தேசத்தில் பார்வோன் எகிப்து தேசத்தில் உள்ள மந்திரவாதிகளாலும் சாஸ்திரிகளாலும் என்ன செய்யல, அந்த அர்த்தங்களை சொல்லதுக்கு அவங்களால கூடாமல் போயிடுச்சு. அதனால் நீ வந்து என்ன செய்வார், இப்படி வந்து உத்தரவு அருளி செய்வார் அப்படின்னு உத்தரவு வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் இவன் சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே இப்போ யோசேப்பு சொல்கிறான், சரி அந்த சொப்பனை வந்து சொல்லுங்க, நான் வந்து என்ன செய்றேன் அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன், கர்த்தர் தான் எனக்கு தருவார், நான் சொல்ல மாட்டேன், எனக்கெல்லாம் நான் இல்லை, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னோடனே இப்போ பார்வோன் நினச்சுன்னா திரும்பவும் யோசேப்பை நோக்கி சொல்கிறான், என் சொப்பனத்தில் நான் என்ன செஞ்சேன், ஒரு நதி ஓரத்தில் நின்று கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அழகு புஷ்டிமான 7 பசுக்கள் என்ன செய்து நதியிலேருந்து ஏறி வந்துச்சு. ஏறி வந்து புல் மேய்ந்து கொண்டு இருந்துச்சு. அந்த இடத்துல இழைத்ததும் மகா அவலட்சமாக இருக்கிறதான கேவலமான வேறு 7 பசுக்கள் என்ன செஞ்சு ஏறி வந்துச்சு. ஏறி வந்தது என்ன செஞ்சுன்னா அந்த நல்ல நிறைமேனியமாக இருக்கிறதான அந்த பசுக்களை என்ன செஞ்சிடுச்சுன்னா அது விழுங்கி பட்சித்து போட்டுட்டு, ஆனால் அது மாத்திரமில்லை, பட்சித்து போட்டது மாத்திரமில்லை, அந்த நிறைமேனியான பசுக்கள் அந்த அவலட்சமான பசுக்கள் தின்னு போட்டாலும் அப்போ வயிறு என்ன செய்யணும், நல்லா குண்டு குண்டாலாம் இருக்கணும், புஷ்டியாக இருக்கணும்ல. ஆனால் இது அவ்வளோ தின்னும், அது வயிற்றுக்குள்ளே இது போன மாதிரி அதுக்கு தெரியல. அந்த அளவில் அது என்ன செய்யுதுன்னா கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது கொழுமையானதை தின்னும், அது பழையபடி அவலட்சமும் கேவலமாக தான் இருக்குது அப்படின்னு நான் கண்டு விழித்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தல ரெண்டாவது கனவு என்ன செஞ்சான்னா, பின்னும் ஒரு கதிரில் 7 என்ன செய்யுது ஒரு இதில் 7 கதிர்கள் என்ன செய்து இருக்கிற மாதிரி அதை கண்டேன். ஆனால் நான் இந்த ஒரே தாள்லேருந்து 7 கதிர்கள் ஓங்கி வளர கண்டேன். பின்பு சாவியான கீழ்காட்டில் தீர்ந்து போனதுமான 14க்கு ஒப்பான 7 கதிர்களும் முளைச்சிச்சு. அப்போ சாவியான கதிர்களை என்ன செஞ்சுச்சுன்னா அந்த 7 கதிர்களை என்ன செஞ்சுட்டு அதை விழுங்கி போட்டுட்டு அவனை இதை என்ன செய்கிறேன் விழுங்கி போட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா இதை மந்திரவாதிட்டு சாஸ்திரிட்ட சொன்னேன், யாருக்கும் இந்த அர்த்தத்தை சொல்லறதுக்கு அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்னோடனே இப்போ அப்பொழுது யோசேப்பு பார்வோனை நோக்கி சொல்கிறாரு, பார்வோனுடைய சொப்பனம் ஒன்று தான், நீர் கண்ட சொப்பனம் ஒன்று தான், ஆனால் சொப்பனம் வேறு, ஆனால் ரெண்டும் என்னது ஒரே அர்த்தம் தான் அங்கிற சொல்லிட்டு சொல்கிறாரு. நாம் செய்ய போகிறது என்னதென்று பார்வோனுக்கு கர்த்தர் என்ன அறிவிச்சிருக்கார். ஏன்னா இனி பின்னால் என்ன நடக்க போகுது, நீ என்ன செய்ய போகிறாங்கிறத, இந்த தேசத்தில் என்ன நடக்குங்கிறத கர்த்தர் உமக்கு என்ன செய்றார் அறிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான், அந்த 7 நல்ல பசுக்களும் 7 வருஷம். அடுத்தபடியாக அந்த 7 நல்ல கதிர்களும் 7 வருஷம். சொப்பனம் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார். 7 வருஷம். ஆனால் அந்த அவைகளின் மேல் ஏறி வந்த கேவலமும் அலட்சியமான 7 பசுக்கள் இருக்குல்ல, அதுவும் 7 வருஷம் தான். கீழ்காட்டினால் தீர்ந்து போன 7 கதிர்களும் 7 வருஷம் தான். ஆனால் பஞ்சம் உள்ள வருஷங்களும் 7 வருஷம் தான் அப்படிங்களா. பஞ்சம் உள்ள வருஷமும் 7 வருஷம். அதனால் 7 வருஷம் நல்லா செழிப்பாக இருக்கும், 7 வருஷம் என்ன செய்கிறோம் பஞ்சகாலம் இருக்கும் அப்படிங்கிறார். அதனால் பார்வோனுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம் இதுதான் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தத்தை என்ன செஞ்சுட்டான்னு சொல்லிட்டான். சொன்னோடனே தேவன் செய்ய போகிறது பார்வோனுக்கு காண்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எகிப்து தேசம் எங்கும் அதே போல் யோசேப்பு சொன்னபடி என்ன செய்யுது 7 வருஷம் நல்லா செழிப்புள்ள காலங்களாக இருக்குது. நல்லா நல்லா செழிப்பாக நல்லா மழை பெஞ்சு நல்லா எல்லாம் என்ன செய்யுது, நல்லா நல்ல மேனியே போயிருக்குது. அந்த அளவில் என்ன செய்யுது நல்லா பரிபூர்ண வருஷமாக என்ன செய்யுது விளைஞ்சு கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக என்ன செய்யறேன்னா அடுத்தது திரும்ப 7 வருஷம் என்ன செய்யறோம் பஞ்சகாலம் வரும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதன்படியாக என்ன செய்யணும் பஞ்சகாலம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போது அதன்படி செழிப்பு வர ஆரம்பித்த உடனே இப்போ பார்வோன் என்ன செய்கிறாருன்னா, இப்படி விவேகம் ஞானமுள்ள ஒரு மனுஷனை நான் தேடி எகிப்து தேசத்துக்கு என்ன செய்யணும் பார்வோனை அதுக்கு அதிகாரியாக ஏற்படுத்துவாராக அப்படின்னு சொல்லி பார்வோன் சொல்கிறான், யோசேப்பு சொல்கிறான். ஏன்னா 7 வருஷம் செழிப்பு வரும், 7 வருஷம் பஞ்சம் வரும். அப்போ இந்த செழிப்பு வரும்போது பார்வோன் என்ன செய்யணும், அவ்வளோ ஆகாரத்தையும் சேர்த்து என்ன செய்யணும் பண்டசாலையில் சேர்த்து வச்சுக்கிடணும். சேர்த்து வச்சுட்டா அந்த 7வது வருஷம் பஞ்சகாலம் வரும்போது எல்லாத்துக்கும் அது உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் எல்லா மக்கள்கிட்டையும் என்ன செய்யணும், பரிபூரண 7 வருஷங்களில் எகிப்து தேசத்தில் விளையும் விளைச்சலை என்ன செய்யணும் 5ல் ஒரு பங்கு நீ வாங்கும்படி செய்வாராகன்னு சொல்கிறார். எல்லா மக்கள்கிட்டையும் 5ல் ஒரு பங்கு என்ன செஞ்சிடும் நீ வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வாங்கி அதை பத்திரப்படுத்தி என்ன செய்யணும் தண்ணி கிடங்குல வச்சுக்கோங்க. அப்போ பஞ்சகாலம் வரும்போது என்ன செஞ்சிடலாம், இல்லை இந்த ஆகாரங்களை மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதன்படியாக இப்போ பார்வோன் என்ன சொல்கிறான்னா, நீ சொன்ன அர்த்தம் என்ன செய்யுது, நன்றாக இருக்குது, நன்றாக இருக்குது. அதனால நான் என்ன செய்தேன், அப்போ அந்த அர்த்தப்படி செய்யணும். இதே போல் தேவ ஆவியை போல இப்போ தேவ ஆவியை பெற்ற மனுஷன் போல் வேறு மனுஷன் யாரும் இல்லைங்கிறார். அதான் யார் எல்லாத்தையும் சாஸ்திரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்டால் யாருமே அர்த்தம் சொல்ல தெரியலல்ல. அதனால அவன் சொல்கிறான், இதே மாதிரி அர்த்தம் சொல்லக்கூடியவன் வேறு யாருமே இல்லை, நீ தான் தேவ ஆவியை பெற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் பின் பார்வோன் யோசேப்பை நோக்கி திரும்ப சொல்கிறான், இவை எல்லாவற்றிற்கும் உன்னை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினபடினால நீ என்ன செய்றா, உன்னை போல விவேகம் ஞானமுள்ள வேறொருவனும் இல்லை. அதனால நீனே இந்த அரண்மனைக்கு என்ன செய்ய, நீ அதிகாரியாக இரு, உன் வாக்கின்படி எல்லாம் நடக்கும், ஜனங்கள்லாம் உனக்கு அடங்கியிருப்பாங்க, சிங்காசனம் என் மத்தியில் இருக்குன்னு சொல்கிறார். கர்த்தர் தமது ஆசிரியப்பார்.